வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு செய்தித்தாள்களில் ஒரு செய்தி படித்தேன். கிட்டத்தட்ட 26,000 பேர் முறைகேடாக நியமிக்கப்பட்ட ஆசிரியர்களை வீட்டுக்கு அனுப்பியுள்ளது கல்கத்தா உயர்நீதிமன்றம். இதை படிக்கிறப்ப எனக்குள்ள ஒரு ஆனந்தம். ஏன்னா முறைகேடாக பணி நியமனங்கள் பெற்ற அந்த 26,000 பேரையும் வீட்டுக்கு அனுப்புனது ரொம்ப சந்தோஷமான விஷயம். அதே மாதிரி தமிழ்நாட்டில் வந்துட்டு நடக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள். ஏன்னா தமிழ்நாட்டில் இந்த அரசு உதவி பெறும் கல்வி நிறுவனங்கள், பள்ளிகளாகட்டும் கல்லூரிகளாகட்டும் தொடர்ச்சியாக வந்துட்டு முறைகேடுகளில் ஈடுபட்டுகிட்டே இருக்காங்க. அதுக்கு வந்துட்டு சமீபத்திய உதாரணம் என்னன்னு பார்த்தோம்னா, அந்த பச்சையப்பா கல்லூரி வழக்கு, ஒரு 256 பேராசிரியர்களை வந்துட்டு முறைகேடாக நியமனம் செஞ்சதாக சொல்லி அவங்கள இது பண்ணாங்க. ஆனால் வந்துட்டு அவங்க ஸ்டே வாங்கி மறுபடியும் அவங்க வேலை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு தைரியமான ஒரு தீர்ப்பை வந்துட்டு நான் வரவேற்கிறேன். என்னை போன்ற இளைஞர்களுக்கு, வேலைவாய்ப்பை தேடிக்கொண்டிருக்கிறவர்களுக்கு, முழு தகுதி பெற்றதுக்கப்புறமும் இப்போ வரைக்கும் பணி நியமனம் கிடைக்காம ஏங்கிட்டு இருக்கிறதுக்கு இந்த மாதிரியான நடைமுறைகள் வந்துட்டு நடைமுறைப்படுத்த வேண்டும். அதுதான் எங்களோட கோரிக்கை. இதை நான் உண்மையிலே ரொம்ப வரவேற்கிறேன். இது போன்ற ஒரு புரட்சிகரமான ஒரு செயல்பாடு தமிழ்நாட்டிலே நடக்கணும். நன்றி.